மாடு ஒன்று கிணத்துல விழுந்துருச்சுன்னு உயிர் மீட்பு அழைப்பு ஒன்று காஞ்சிபுரம் தீயணைப்பு நிலையத்துக்கு வந்ததுங்க. அங்கே போயிட்டு பார்க்குறாங்க. அந்த கிணறு பாருங்க, எவ்வளோ அழகாக அருமையாக இரும்பு கோட்டை மாதிரி இருக்குது பாருங்க. சுற்றிலும் சுற்று படிக்கட்டு வரைக்கும் வச்சிருக்காங்க. ஆனால் அடியில் நல்லா உறுத்து பாருங்க, அந்த கிணறோட உள்ள வரைக்கும் கரை இருக்கிறதால அந்த மாடு விழுந்தது கரை மேலே தாங்க அடிச்சிருக்கும். உள்ள இறங்கின எங்களுடைய வீரர்கள் மாட்டை பார்க்குறாங்க. பாவம், அந்த மாட்டோட வாய் உடஞ்சி போயிருக்குங்க. கயிறெல்லாம் கட்டி முடிச்சுட்டு ஜேசிபியோட மூக்கு பகுதியில் அந்த கயிறை கட்டிட்டு ஆப்போசிட்ல இருந்து அந்த மாடு உராயாராம இருக்கிறதுக்காக இழுத்து இழுத்து பிடிச்சி அந்த மாடை மேலே தூக்க ஆரம்பிக்கிறாங்க.
கிணறு ரொம்ப ஆழன்றதால
மாடு கரைக்கு வரும்பொழுதே ஜேசிபியோட ஹைட்டு முடிச்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் கரைக்கு பக்கத்துல நின்று இருந்தவங்க மாட்டு கயிறை பிடிச்சி மேலே இழுத்து மேலே கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாடு நிக்குது, ஆனா எல்லாம் ஆரோக்கியமா இருக்குது. ஆனா அந்த மாட்டோட வாய் பொருத்த மட்டும் பாருங்க, பாவம், அதால கத்த கூட முடியலங்க. பாருங்க, வாய் உடைஞ்சி எப்படி இருக்குதுன்னு.
நாக்கு மட்டும்தாங்க வெளியே வந்து வந்து போது அசைக்க முடியுது. அதால வாயை அசைக்கவே முடியலங்க.
உணவு திடப்பொருளாவே எடுக்க முடியாதுங்க, திரவ பொருளாக தான் எடுக்க முடியும். நம்ம புரிஞ்சிக்கலாம், ஆனா ஐந்தறிவு ஜீவன் அது எப்படி புரிஞ்சு உணவு எடுக்கனே தெரியலங்க. நன்றி, வணக்கம்.